அனைவருக்கும் வணக்கம். இது முதல் கன்னி பேச்சு, அதனால் இந்த ஃபார்மாலிட்டிலாம் நமக்கு வராது. ஜீவா பேசினது தான் பார்த்தேன், செந்தில் பேசினதை நான் கேட்கல. எப்படியும் செந்தில் வந்து திருமானனை எப்படி பேசியிருப்பார் எனக்கு தெரியும், அவர் எப்படி கொண்டாடுவார்னு தெரியும். ஸோ ஜீவா வந்து கான்ஸ்டியூஷன், இந்திய அரசமைப்பு துவங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் உள்ள கான்டெம்பரரியில் உள்ள சமூக அரசியல் குறித்து ரொம்ப தெளிவாக பேசினார். சூர்யா சேவியர் நான் நினச்சிட்டு இருந்தேன் அவர் வந்து கொஞ்சம் தான் வயசு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரியுது மலைச்சாமி என்ன காலத்துலேருந்து இருக்காரு, நம்மளை ஏமாற்றிட்டு இருந்திருக்காப்புல இத்தனை நாளாக. ஒரு கதை தெரியுமான்னு தெரியல உங்களுக்கு. ஸ்கூலில் வந்து ஒரு கட்டுரை கேட்டிருப்பாங்க, பசுமாட்டை பற்றி, இப்போ கண்ணுக்குட்டியை பற்றி சொல்லணுன்னே ஒரு பையன் வந்து எங்கள் வீட்டில் தென்னந்தோப்பு இருக்குது, அது இருக்குது இருக்குன்னு சொல்லி அந்த தென்னந்தோப்பையே பற்றி சொல்லிவிட்டு ஒரு 4 பக்கம் எழுதி முடிச்சுட்டு கடைசி பக்கத்தில் வந்து கடைசி வரியில் வந்து அந்த மரத்துக்கு கீழே தான் நான் வந்து கண்ணுக்குட்டியை கட்டுவேன் அப்படின்னுவார். அது மாதிரி ஒவ்வொன்றையும் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு சூர்யா சேவியர் வந்து கடைசியாக திருமானனை வந்து கனெக்ட் பண்ணி முடிச்சிட்டாப்புல. அந்த மாதிரி நமக்கு வந்து பேசவும் வராது. என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்து அனுபவங்கள்லேருந்து நான் திருமானனை பேசணும்னு நினைக்கிறேன். நான் ரெண்டே நபர்களை தான் நான் வந்து தலைவர் அப்படின்னு நான் குறிப்பிட்டிருக்கேன் என்னோடய வாழ்க்கையில். ஒன்று தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள், ரெண்டாவது எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் thirumavalavan அவர்கள். அதை நான் எப்பயுமே ரொம்ப ப்ரௌடாக சொல்லுவேன். நான் thirumavalavan அண்ணா அவர்கள் அனைவருக்குமான தலைவர். இன்றைக்கி அவரை வந்து ஒரு தலித் தலைவர், பறையர் தலைவர் அப்படின்னு குறுக்க நினைக்கிற சனாதன RSS அடிவர்களோடு சேர்ந்த சில வாட்ஸ்அப் கட்சிகள் இருக்குல்ல புதுசாக, அவங்க எல்லாருக்குமானது என்னென்னா, இப்படி ஒரு ஆளுமையாக நாங்கள் நம்மளால் இருக்க முடியலையே, இப்படி நம்ம வந்து இந்த தமிழ் சூழலில் ஒரு ஆட்சி அமைக்க முடியல, இப்படி ஒரு கட்சி இருக்க முடியலையே, இப்படி ஒரு கட்டுக்கோப்பான ஒரு சிறுத்தைகளோட ஒரு தொண்டர்களை படையன வச்சிருக்க முடியலையேன்ற அந்த வைத்தறிச்சல்லையும் இயலாமையிலையும் ஆற்றாமையிலையும் பொறாமையிலையும் பேசக்கூடியதான் இந்த ஐசோலேஷன் பாலிடிக்ஸ். அவரை வந்து ஐசோலேட் பண்ணி தலித்துகளுக்கான தலைவர், தலித்துகளுக்கான தலைவர் அப்படின்னு குறிப்பிடுறது. இந்த ஐசோலேஷன் பாலிடிக்ஸ்க்குலாம் எதுலேயுமே வராதவர் தான் அண்ணன் thirumavalavan அவர்கள். நான் முத முறையாக 92, 94 தான் வந்து திருமானனை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறேன். என்னோடய ஊர் மதுரை, என்னோடய பூர்வீகம் மதுரை. அப்பா வந்து ஒரு கோர் கலைஞருடைய டைஹார்ட் ஃபேன். அவர் அடிப்படையாக ஒரு கம்யூனிஸ்டவாதி. அவர் வந்து ஒரு தொழிற்சங்கத்தில் இருக்கும்போது CITUல இருப்பார். ஆனால் வந்து ஓட்டு வந்து கலைஞருக்கு தான் போடுவார் அவர். அந்த ஃபேமிலிலேருந்து வரும்போது அவர் வந்து எல்லா கூட்டங்களுக்கும் மதுரையில் நடக்க கூட்டங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவார். அந்த மேடைகள்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். மேலமாசி வீதியில் வந்து ஒரு கூட்டம் நடந்துச்சுன்னா அங்கே வந்து எவ்வளோ கூட்டம் வரும்ன்ற மதுரையை சேர்ந்தவங்களுக்கு தெரியும். எல்லா கட்சிகளும் மதுரையில் மேலமாசி வீதியில் ஒரு கூட்டத்தை போடாமல் இருக்கவே மாட்டாங்க. அப்படி அந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான கூட்டம், ஒரு ஒரு இலக்கியம் சார்ந்த பேச்சு, அந்த பேச்சே வந்து நமக்கு வந்து அவ்வளோ வந்து வசீகரிக்கிற மாதிரி இருக்கும்.
வைகோ அண்ணன், கலைஞரையா அவர்கள்லாம் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது. அப்படி இருக்கும்போது என்னோட மதுரையில் என்னோட மாப்பாளையம்னு சொல்கிற பகுதியில் வந்து ஒத்தப்பட்டின்னு ஒரு எல்லாம் முத முதல்ல வந்து நான் வந்து திருமானோட ஸ்பீச்சை கேட்குறேன். அது ரொம்ப ரொம்ப ஒரு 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 100 பேர் கூட இல்லாத ஒரு கூட்டம். அதில் ஒரு சின்னதாக வந்து ஒரு ஒரு 1.5 அடி கூட இருக்காது, அந்த ஒரு ஒரு மேடை மாதிரி இருக்குது. அதில் நின்று பேசுகிறாரு. ஆனால் அந்த பேச்சு என்னை அட்ராக்ட் பண்ணுச்சு. அந்த பேச்சு அவ்வளவு தெளிவாக இருந்து, அவ்வளோ வீரியமாக இருந்தது, அவ்வளோ உணர்வாக இருந்து என்னை கனெக்ட் பண்ணுச்சு. அது அப்படியே காலங்கள் கிடக்குது. நம்மளும் அரசியலை தெரிகிறோம், அரசியல் பற்றி தெரிகிறோம். ஒரு கட்டத்தில் தமிழில் விடுதலை போராட்டத்தின் மேலே ஒரு ஈடுபாடு வந்து அதன் மூலிமா வன்னியனை தொடர்பெடுத்து திருமானனை நேரடியாக சந்திக்க துவங்கும் போது அந்த நட்பு கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் முதல் முதல்ல திருமானனை எப்படி பார்த்தேனோ, எப்படி என்னை அழைச்சாரோ, இன்று வரை அது மாறாமல் அதே பாசம், அதே அன்பு, அதே நட்பு, அதே காதலோடே இருக்கார் அவர். அந்த மனுஷன் மாறவே இல்லை. அவர் வந்து இந்த வாக்கு அரசியலுக்கோ இந்த சீட்டுகளுக்கோ இந்த பதவிகளுக்கோ அவர் ஒரு நாள் இல்லை. இன்னைக்கு நினச்சா களைச்சி போட்டு போயிட்டே இருப்பார், களைச்சி போட்டு கிளம்பி போயிட்டே இருப்பார். மறுபடியும் கட்சி ஆரம்பத்துலேருந்து ஆரம்பிச்சு அமைப்பாக திரண்டு ஆரம்பிச்சிருவார். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை அவர். அவர் மேலே இன்னைக்கு தொடுக்கக்கூடிய விமர்சனங்கள் இருக்குல்ல, அரசியல் ஆளுமைகளுக்கோ இல்லைனா வந்து ஒரு படைப்புக்கோ ஒரு கலைஞன் மேலேயோ ஒரு அரசியல்வாதி மேலே விமர்சனம் வைக்கக்கூடாதா? விமர்சனம் வைக்கலாம். periyar சொல்கிறார், என்னை விமர்சின்றார். நானே சொன்னாலும் அதை கேட்டுக்காத, அதை நீயே தெரிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சு நடந்து கொன்றாரு. திருமானனும் அதே தான். திருமானனா விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. ஆனால் அவர் மேலே விழக்கூடாது எதுவுமே விமர்சனம் கிடையாது. நீங்கள் எல்லாரும் அதை விமர்சனமாக நினச்சிட்டு இருக்கீங்க, அது விமர்சனமே கிடையாது. அது வன்கொடுமை. அது வன்கொடுமை, சாதிய ரீதியான வன்கொடுமை அது. அவர் வந்து ஒரு தலித்துன்னு சொல்லி நடக்கக்கூடிய ஒரு வன்கொடுமை அது. அரசியலமைப்பு சட்டம் 15 வந்து சாதிய, மத, இன, பாலின, மொழி இந்த அடிப்படையில் இந்திய மக்களை எந்த விதத்திலையும் வந்து பாகுபடுத்தக்கூடாதுன்னு சொல்லுது. அதை இயற்றின ambedkar உக்கும் அந்த சாதிய பாகுபாடு மேலே திணிக்கப்பட்டது. ambedkar ஐ கொண்டாடுகின்ற இந்த கான்ஸ்டியூஷனை தூக்கி பிடிக்கின்ற திருமானனுக்கும் அது வந்து இருக்கு. இதுக்கு காரணம் அடிப்படை சாதி தானே தவிர வேற எதுவுமே கிடையாது. ஸோ எனக்கு நான் வந்து திருமானனை எப்படி பார்க்குறேன்னா, காலம் தந்த தலைவன் அப்படின்னு இருக்காங்க. உண்மையை சொன்னால் காலம் தந்த பெரும் தலைவர் அவர். இந்தியாவில் one of the finest parliamentarian. நீங்கள் வந்து ஒரு பார்லிமெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படுற நேரம், அதுவும் வந்து குறைந்த எம்பிக்கள் உள்ள நபர்களுக்கு வந்து எவ்வளோ நிமிடங்கள் கொடுப்பாங்கன்றது உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கிடைக்கக்கூடிய நேரங்களில் ஒவ்வொரு நேரங்களையும் அவர் வந்து பொது சமூகத்துக்காகவே பேசுகிறார். அவரால் அவருடைய தலித், அவர் பேசக்கூடிய தலித் பாலிடிக்ஸை பேசிட்டு போயிட்டே இருக்க முடியும். நீங்கள் சொல்லக்கூடிய சுருக்கக்கூடிய தலித் பாலிடிக்ஸை பேசிட்டு அவரால் இன்னும் அதிகமாக பெரிய கட்சியை வளர்த்துட்டு போக முடியும், இன்னும் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். ஆனால் ஒரு பொழுதும் அதை செஞ்சதில்லை. அவர் பொது சமூகத்துக்காக தான் பேசுகிறார். அவர் அப்படி பொது சமூகத்துக்காக கூட பேசக்கூடிய தலைவர் வந்து அனைவருக்குமான தலைவர். ஒட்டுமொத்த அமைப்புகளும் கட்சிகளும் வந்து வாக்காளர் சீர்திருத்த சட்டத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது இவர் காயின் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அடிப்படை குடியுரிமைக்கே எதிரானதுன்றாரு. உடனே எல்லாரும் அதை நோக்கி பின்னாடி போவாங்க.
இதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயங்களையும் அவர் காயின் பண்ணுவார். ஹீஸ் அ திசை வழிகாட்டி, அரசியல் திசை வழிகாட்டி. அவர் வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அரசியல் திசை வழிகாட்டி திருமான. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை இன்னைக்கு நம்ம ஏன் கொண்டாடணும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து சமூகமாக வந்து பிளவுபட்டிருக்கு. அதுக்கு காரணம் வந்து RSS BJP அப்படின்னு நினச்சிங்கன்னா அது மட்டும் கிடையாது. அது அதோட போர்வையில் இருக்கக்கூடிய சில கட்சிகள், குறிப்பாக நாம் தமிழர் மாதிரியான கட்சிகள். நான் டைமை எடுத்துக்கணும்னு நினைக்கல, இந்த விஷயத்தை நான் சொல்லிடுன்னு நினைக்கிறேன். மனோஜ் இருக்காரா? ஓகேம்மா. இல்லை மனோஜ் தான், இவர் தான் முக்கியமான ஆள். அதில் என்னென்னா, ஒரு 16 ஆண்டுகளுக்கு முன்னாடி சீமானை வந்து நான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணும்போது நான் தான் முத முதல்ல அவர் எக்ஸ்போஸ் பண்ணுறேன், அவர் பொய்யையும் புரட்டுகளையும். அதுக்கப்புறம் ஒரு 2 ஆண்டுகளில் வன்னியண்ணை வந்து முத முதல்ல ஒரு எதிர்வினை ஆற்றுறார். இந்த தமிழ் சூழலில் சீமானை எதிர்த்து எதிர்வினை ஆற்றி ஒரு அரசியல் ஒரு தலைவர் அப்படின்னா வன்னியரசன் தான் ஆரம்பிக்கிறார். அன்றுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை பெருசாக யாரும் வந்து அவரை வந்து எதிர்த்து களமாடலை. அதுக்கப்புறம் அந்த சோஷியல் பிளாட்ஃபார்ம் வந்ததுக்கப்புறம் மைனர், யூடியூபர்ஸ் மைனஸ் மனோஜ், மில்டன், கரிகாலன், இப்படி வந்து எவ்வளோ பேர் வந்து செய்கிறாங்க. ஆனால் இந்த விஷயங்களை வந்து ஆரம்பத்திலிருந்தே அறுத்திருந்தா, ஆரம்பத்திலேருந்து வெட்டி எரிஞ்சிருந்தா இந்த மாதிரி வந்து ஒரு விஷச்செடி வளர்ந்து நிற்காது. இந்த மாதிரி பிணந்தின்னி நாய்களை வந்து ஆரம்பத்திலேயே ஒடுக்கணும். அது ஆரம்பத்திலே ஒடுக்காம விட்டது periyar அமைப்புகளுடைய பெரிய தவறு, சிறுத்தைகளோட பெரிய தவறு. அதெல்லாம் இவர் தான் முதல் அக்யூஸ்டு. கூட்டிகிட்டு கொண்டு போய் விட்டது இவரும் அந்த கொளத்தூர் மணியன் தான். இவங்க பண்ணதோட விளைவு, இவங்களை வந்து ஆரம்பத்திலே வெட்டி எறியாமல் விட்டதன் விளைவு இன்னைக்கு RSS பிஜேபியோட கை கோர்த்து நின்று இன்னைக்கு வந்து பார்ப்பனிய கடப்பாறையை கொண்டு பெரியாரை இடிப்பேன் உடைப்பேன்றாரு. நாங்கள் இங்கே தான் இருக்கோம், வாங்க உங்கள் கடப்பாறை எடுத்துட்டு வாங்க. திருமான பின்னாடி periyar பின்னாடி எத்தனையோ பேர் இருக்கோம் எங்களை மாதிரி ஆட்கள். உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. seeman மாதிரியான ஆட்கள் வந்து அப்புறப்படுத்த வேண்டிய ஆட்கள், இந்த அரசியல் தளத்திலிருந்தே அப்புறப்படுத்த வேண்டிய ஆட்கள். காரணம் என்ன அப்படின்னா, சரியா இன்னைக்கு பிப்ரவரி 13 தமிழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை seeman சந்தித்த நாள் இன்று. ஆமாம், 2008ஆம் ஆண்டு seeman சந்தித்த நாள் இன்று. அவரை வந்து சேலஞ்ச் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. தயவுசெய்து நீங்களும் மனோஜ் உங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி கூப்பிடுங்க அவரை. சரியாக வந்து ஜனவரி 28, 2025 கார்த்திகேஸ்வரனோட நியூஸ் 18 தமிழ்நாடுல வந்து கொடுத்த நேர்காணலை நான் சேலஞ்ச் பண்ணியிருந்தேன் அவரை. நீங்கள் வாங்க, நேரலையில் வாங்க, இன்னும் வந்து அதுக்கான வீடியோ காணொலியிலேருந்து ஃபோட்டோக்கிலேருந்து ஒரிஜினல் எல்லாமே இருக்குது, நம்ம பேசுவோம். எதெல்லாம் நீங்கள் வந்து போய் இப்போ உண்மைன்னு சொல்கிறீங்களோ அதெல்லாம் வந்து பிரேக் பண்ணுவோம். அதுக்கான ஆதாரங்கள் உயிரோடு இருக்காங்க. ஒவ்வொரு நாடுகளையும் ஸ்விஸ், கனடா, ஜெர்மனி, டென்மார்க் போன்ற நாடுகள்ல இருந்து நேரலையில் வந்து பேசுகிறதுக்கு தயாராக இருக்காங்க. அண்ணன் வாங்கண்ணே, வாங்க, உங்களுக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம். 5 நாளில் தேர்தல் பரப்பை முடிச்சுட்டு வரேன்னு சொன்ன அந்த பாலியல் பொறுக்கி seeman இன்னைக்கு வரைக்கும் வரல. உனக்கு திராணி இருந்தால் அரசியலுக்கு, அதான் சாரி சயின்ஸுக்கே ஒரு ஒவ்வாத ஒரு விஷயத்த சொல்லுவாங்க அவங்க கட்சியில் எல்லாருமே, ஒருத்தருக்கு பிறந்தது அப்படின்னு. அது வந்து அறிவியலுக்கே ஒரு புறம்பான ஒன்று. ஒருத்தருக்கு தான் பிறக்க முடியும், அவங்களோட அறிவு அவ்வளோதான். நான் எங்களோட மொழியில் சொல்கிறேன், எனக்கான மொழியில் சொல்கிறேன். உனக்கு திராணி இருந்தால் நேரலையில் வா. நீ சொன்ன 16 ஆண்டு காலம் நீ இப்போ அந்த ஈழத்தமிழர்கள் மேலேயும் அந்த போராளிகள் மேலேயும் அந்த பிணங்கள் மீது நீ செய்த அந்த பொய்யினால் கட்டமைச்சிருக்கேன். இன்றைக்கி ஒரு 30 லட்சம் வாக்கு வாங்கியிருக்கேன், 8% வாக்கு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ஆக்கிறீங்கன்னு. அதை உடைக்கிறதா எங்கள் வேலை. அதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். இன்றைக்கி திருமாவளவனை பேசுகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நான் இதை பேசுறதுக்கு தான் மெயினாகவே வந்தது. ஏன்னா 2-3 கூட்டங்களுக்கு முன்னாடியே வந்து நான் வந்திருக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். எனக்கு கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனை, அதனால் வர முடியாமல் போச்சு. மனோஜ் இனிமேல் கூப்பிட்டீங்கன்னா நான் வரேன். மனோஜ் அண்ணனுக்கு நம்ம தான் செய்யணும். இருக்கிற கூட்டத்தோடு நானும் ஒருத்தன் இருக்கேன். அதனால் அண்ணன் நைட்டு தூங்குங்க நிம்மதியா, சரியா? திருமாவளவனோட குறித்து கடைசியாக பேச வேண்டிய ஒரே ஒரு விஷயம்னா, ஏன் மனோஜ் மாதிரியான தோழர்கள் வந்து periyar அமைப்பிலிருந்து வந்தக்கூடிய தோழர்கள் வந்து இன்றைக்கி திருமாவளவனோட நிற்கிறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் இன்றைக்கு நாம் இருக்கக்கூடிய சூழல். அது மட்டும் கிடையாது, திருமாவளவன் எடுத்து பேசக்கூடிய அரசியல் மார்க்சிய, ambedkar இய, பெரியாரிய கருத்துகள், இதை ஒன்று ஒரு சேர பேசக்கூடிய ஒரு தலைவர் thirumavalavan அவர்கள். திருமாவளவன் அதே நேரத்தில் தமிழ் தேசியத்தையும் எந்த விதத்திலையும் வந்து கைவிடாமல் தூக்கி பிடிச்சிட்டு இருக்காரு. இன்றைக்கி புலம்பெயர்ந்த சமூகங்களில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் ஒரு ஒரு வெத்து துப்பாக்கி, அட்டை துப்பாக்கி பின்னாடி நின்றுட்டு நிற்கிறீங்க. உண்மையான தமிழீழத்துக்காகவும் உண்மையாக தமிழீழ தேசிய தலைவர் மேலேயும் அன்போடையும் பாசத்தோடையும் அதே ஒரு காதலோடையும் அந்த ஈழத்தமிழர்களுக்காக இன்றைக்கும் இருக்கிறவங்க பெரியாரிய கருப்பு சட்டைகளும் சிறுத்தைகளும் தான். இன்னைக்கு நான் சொல்கிறேன், இன்னைக்கு புலம்பெயர்ந்த நாடுகளில் இன்னைக்கு அவங்க வந்து ஒவ்வொருத்தரோட குழந்தைகளும் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப வசதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. முக்கியமான பல தளபதிகளோட குடும்பங்கள், பல பொதுமக்கள், அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து இருக்கிறதுக்கான காரணம் இந்த இங்கே உட்காந்துருக்காரு இவர் தான், இவரும் thirumavalavan தான். தமிழீழத்தையும் தமிழீழ தேசிய தலைவரையும் தமிழீழ விடுதலை போராட்டத்தையும் யாராவது ஒருத்தர் வந்து கிளைம் பண்ணணும்னா அது இங்கே தமிழ்நாட்டிலிருந்து பண்ணணும்னா கொளத்தூர் மணியனனும் கோவை ராமகிருஷ்ணன் தோழரும் ஆறுசாமி தோழரும் விடுதலை சிறுத்தைகளும் திருமாவளவனும் மட்டும்தான், வேற எந்த நாயும் கிடையாது. வைகோ அண்ணனோ நெடுமாறன் ஐயாவோ செய்யாத கான்ட்ரிபியூஷனை எவனும் பண்ணியிருக்க முடியாது.
இவங்கெல்லாம் வந்து 2008க்கு அப்புறம் 2009 முள்ளிவாய்க்காலுக்கு அப்புறம் இனிமேல் வந்து விடுதலை புலிகள்னு ஒரு அமைப்பு இருக்க போகிறதில்ல. அதை பற்றி யாரும் வந்து கிளைம் பண்ண போகிறதில்ல. நம்ம என்ன வேணாலும் சொல்ல நினச்சிட்டு இருக்காங்க. இல்லை இருக்காங்க, அண்ணன் இருக்காங்கண்ணே, லைவில் வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஓகே, கடைசியாக மார்க்சிய தோழர்களும் பெரியாரிய தோழர்களும் திருமானனுடைய கைகோர்த்து நிற்க வேண்டிய நேரம் இது. அது மிக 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 காலத்தின் அவசியம் இது. ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து மார்க்ஸை வந்து யாராவது ஒருத்தர் வந்து தாக்கும் பொழுதோ, பெரியாரை யாராவது ஒரு தாக்கும் பொழுதோ முதல் குரலாக வரக்கூடியது வந்து தலைவர் திருமானன் குரல் தான். அந்த குரலுக்கு நீங்கள் எல்லாரும் வலு சேர்க்கணும். தாப்பேத்திக மாதிரியான அமைப்புகளும் சரி, திவிகா மாதிரியான அமைப்புகளும் சரி, திருமானனோட தோள் கொடுத்து நிற்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து நாங்களும் இருக்கோம்ண்ணா. என்றைக்கும் திருமானனை கைவிட போகிறதில்ல. திருமானனுக்கு வந்து சிறுத்தைகள் வந்து தளபதிகள் கிடையாது. கட்சியில் வந்து நாங்கள் வந்து அடிப்படை உறுப்பினர் இல்லைன்னாலும் நாங்களும் வந்து சிறுத்தைகள் தான். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நன்றி மனோஜ், நன்றி.